வணக்கம் நண்பர்களே. நானும் திருமணமாகிய சில நாட்களாக ஆன என் அன்பு அண்ணியும் சேர்ந்து வீட்டில் பின்புறம் உள்ள கிணற்றுக்கு அருகாமையில் எப்படி உணர்வுபூர்வமான பஜனை செய்தோம் என்பதைப் பற்றி இந்த கதையில் காண்போம். எங்களது குடும்பம் ஒரு சிறிய குடும்பம். எங்க அப்பா ஒரு விவசாயி. மா வீட்டில் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறாள். எனக்கு ஒரு அண்ணனும் ஒரு தங்கையும் உள்ளனர். நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும்போது எனக்கு அழைப்பு மணி வந்தது. அதில் அம்மா அண்ணனுக்கு திருமணம் பேசி முடிவு பண்ணிவிட்டதாகவும் திருமணத்துக்கு வருமாறு என்னிடம் கூறினார்கள். நானும் கல்லூரியில் பரீட்சை முடித்துவிட்டு விடுமுறையில்தான் கல்யாணம் என்பதால் ஊருக்கு செல்ல தயாரானேன். நான் ஊருக்கு வந்த அடுத்த நாள் எங்க அண்ணனுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இந்த திருமணம் நல்லபடியாக நடந்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பஜனை செய்ய வேண்டும் என்று என் அப்பா அம்மா கூறியதால் என் தங்கையை விடும் சென்று விட்டனர். எனது அண்ணன் வெளிநாட்டில் இருப்பதால் அவன் திடீரென்று அழைப்பு வந்து வெளிநாடு சென்று விட்டான். வீட்டில் எனது பாட்டியும் அண்ணியும் அவர்களுக்கு துணையாக நானும் இருந்தேன். அப்போதுதான் அண்ணியுடன் எங்கள் வீட்டின் பின்வரும் உள்ள கிணற்றில் பஜனை நடந்தது. நான் வழக்கம் போல மாடியில் சென்று காதி ஹெட்போன் மாட்டிக்கொண்டு இளையராஜா பாட்டு கேட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது அண்ணி கொல்லைப்புறமாக வந்து கிணற்றடியில் வேலை செய்து கொண்டிருந்தார். நான் யதார்த்தமாக தெரிவித்து பார்க்க அப்போது பளிச்சென்று இரண்டு வெண்புறாக்கள் என் கண்ணில் பட்டது. அந்த பெண் புறாக்கள் மிக அழகாகவும் அருமையாகவும் இருந்தது. நான் அந்த வெண்புறாக்களை நினைத்து கொண்டிருக்கிறீல் என் தம்பி விழித்துக் கொண்டான். என் தம்பியை சிறிது நேரம் சமாதானப்படுத்த முயற்சித்தேன். ஆனால் என் தம்பி அவனுடன் நான் சிறிது நேரம் விளையாட்டை விளையாடினேன். அதன் பிறகு அவன் சோர்வாகி தூங்கினான். இதை அண்ணி கீழிருந்து மேலே நான் நிற்பதை பார்த்து உள்ளே சென்று விட்டாள். அதற்கு அப்புறம் மத்திய வேளையை உணவு செய்வதற்காக கிச்சனுக்குள் அண்ணி வேலை செய்து கொண்டிருந்தாள். நான் தண்ணீர் குடிப்பதற்காக சமையல் அறைக்கு உள்ளே சென்றேன். அப்போது அண்ணி என்னிடம் பேச்சுக் கொடுத்தாள். கொழுந்தனாரே, நீங்கள் புறாக்களை பார்த்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். உங்களுக்கு அந்த புறாக்கள் பிடித்திருந்தால் என்று என்னிடம் கேட்டாள். நானும் ஆமாம் அண்ணி, அந்த வெண்புறாக்கள் மிகவும் அழகாக இருந்தது என்று கூறினேன். அண்ணி என்னிடம் இதற்கு முன்னாடி மல்கோவா மாம்பழங்களை நீ சாப்பிட்டு இருக்கிறாயா என்று கேட்டாள். நான் இல்லை என்று சொன்னேன். அண்ணி சிரித்துக்கொண்டே, ஏன் உன் கல்லூரியில் கூட நீ மாம்பழங்கள் எல்லாம் சாப்பிட்டதில்லையா என்று கேட்டாள். இல்லை அண்ணி, மாம்பழங்களை பார்ப்பதோடு சரி, அதை நான் வாங்கி தின்றதில்லை என்று சோகமாக சொன்னேன். உடனே கவலைப்படாதீங்க கொழுந்தனாரே, நான் இருக்கேன். உங்களுக்கு இதோ அழகிய அற்புதமான மாம்பழங்களை தருகிறேன் என்று என் கையில் கொடுத்தாள்.
அந்த மாம்பழங்கள் பார்ப்பதற்கு பெரிதாக இருந்தாலும் நன்கு சாப்பிடுவதற்கு ஏற்றதாக இருந்தது. அதன் சுவைகள் என் நாக்கில் எச்சில் ஊறியது. அது தேன் போன்ற சுவை மிக்க மல்கோவா மாம்பழங்களை நான் ரசித்து ரசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். நான் சாப்பிடும்போது அண்ணி என் தலையை தடவி கொடுத்து, இனிமேல் உங்களுக்கு மல்கோவா மாம்பழங்களை வேண்டுமென்றால் என்னிடம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன் என்று என்னிடம் மகிழ்ச்சியாக கூறினாள். அன்றிரவு நான் மதியம் சாப்பிட்ட மல்கோவா பழங்களை நினைத்து சந்தோஷப்பட்டேன். மேலும் இரவு ஒரு பதினோரு மணி அளவில் நான் அண்ணி ரூமில் லைட் எரிவதைக் கண்டேன். நான் உள்ளே வரலாமா என்று அண்ணியிடம் கேட்டுவிட்டு உள்ளே சென்றேன். கொழுந்தனாரே, உள்ள வாங்க, என்ன தூக்கம் வரலையா? எனக்கும் தான் தூக்கம் வரல. உங்க அண்ணன் கிட்ட இப்பதான் போன்ல பேசிட்டு இருக்கேன். இப்பதான் போன் பண்ணி பேசி முடித்து வைத்தார் என்று சொன்னாள். அம்மா அப்பா எப்போ வருகிறார்கள் என்று என்னிடம் கேட்டாள். நான் நாளைக்கு ஈவினிங் தான் வருவார்கள் என்று சொன்னேன். அண்ணி கூட பாட்டி உறங்கிக் கொண்டிருந்தாள். இரவில் கரண்ட் போனதால் குளிர் காற்றுக்கு வெளியில் போய் பேசினோம். எங்கள் வீட்டில் இன்வெர்டர் ஜெனரேட்டரில் கிடையாது. அதனால் கொல்லைப்புறம் உள்ள கிணறு அடியில் காற்று வாங்கலாம் என்று நாங்கள் இருவரும் கிணற்று பக்கம் சென்றோம். அங்கு இருவரும் நல்ல நண்பர்களாக கடந்த கால வாழ்க்கை பற்றிய படிப்பை பற்றி சுலபமாக பகிர்ந்து கொண்டோம். அப்போது அண்ணியிடம், அண்ணன் உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரா என்று கேட்டேன். அவருக்கு ஐஸ்கிரீம் என்றாலே பிடிக்காதா என்று அண்ணி வருத்தத்தோடு சொல்ல, இனி கவலை வேண்டாம் அண்ணி, உங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும் என்றால் நீங்கள் என்னிடம் கூறுங்கள் என்று சொன்னேன். அண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டாள். எனக்கு இப்போது ஐஸ்கிரீம் வேண்டும் என்று என்னிடம் கூறினார். ஐஸ்கிரீம் எனக்கு வாங்கிக் கொடு என்று அண்ணியுடன் கேட்டார். நான் ஏற்கனவே ஐஸ்கிரீமை வாங்கி வைத்திருந்தேன். அதை எடுத்து அண்ணி கையில் கொடுத்தேன். அண்ணி அந்த ஐஸ்கிரீமை நிதானமாக மெல்ல உருகி அந்த சாப்பிட்டார். நான் அண்ணியிடம், இதுதான் ஐஸ்கிரீமை முதல் முதலாக சாப்பிடுவது போல தெரியவில்லையே, நீங்கள் வீட்டில் பலமுறை ஐஸ்கிரீமை சாப்பிட்டிருக்கிறீர்கள் என்று தோன்றுகிறது என்று கூறினேன். அண்ணி சிரித்துக்கொண்டே பதில் சொன்னாள். யாருக்குத்தான் ஐஸ்கிரீம் பிடிக்காது? நான் வீட்டில தெரியாமல் கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி நிறைய தடவை சாப்பிட்டு இருக்கிறேன். ஏன் காலேஜில என் தோழிதான் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவதை கற்றுக் கொடுத்தாள். அதிலிருந்து இன்று வரை எனக்கு எப்போதெல்லாம் தோணுதோ அப்போதெல்லாம் கிடைக்கும் ஐஸ்கிரீமை நன்றாக சாப்பிடுவேன். நான் அதில் திறமைசாலி என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள். அதன் பிறகு அண்ணி, இந்த கிணற்றில் நீரூற்று சரியாக இல்லையே என்று என்னிடம் கூறினார்.
ஏன் அண்ணி, இந்த கிணத்துல தண்ணி வந்துச்சு, இப்ப வருது இல்லையா? அப்பனா கிணறை தூர்வாரணம் என்று சொன்னேன். உடனே அண்ணி, ஆமாப்பா, நிச்சயமா தூர்வாரியாதான் ஆகணும், அப்பதான் தண்ணி நல்லா சுத்தமான தண்ணியா வரும் என்று கூறினார். சரி, நாளைக்கு காலையில ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கிணத்தை தூர் வருவோமா என்று என்னிடம் கேட்க, நானும் சரி அண்ணி, கண்டிப்பாக காலையில் எழுந்தவுடன் கிணற்றை தூர் வருவோமா என்று சொன்னேன். ஆனால் அதற்கு முன்னாடி கிணற்றை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று என்னிடம் ஒரு கடப்பாறையை எடுத்துக் கொடுக்க, நான் அதை வைத்து கிணற்றில் நன்றாக ஓங்கி குத்தி அதில் உள்ள பாறைகளை சுத்தம் செய்தேன். நான் கிணற்றில் கடப்பாறையை கொண்டு சுத்தம் செய்வதை பார்த்து, நீ உங்க அண்ணனைப் போல வேகமாக சுத்தம் செய்கிறாய் என்று என்னிடம் பாராட்டி கூறினாள். சுமார் ஒரு மணி நேரம் கிணற்று என்னால் முடிந்த அளவு தூர் வாரிவிட்டேன். தண்ணியும் வருவது போல் தெரிந்தது. ஆனால் என்னால் சுத்தம் செய்தது சரியில்லை என்றதால், காலையில் வா, இருவரும் சேர்ந்து சுத்தம் செய்தால் நிச்சயமாக தண்ணீர் வரும் என்று என்னிடம் சொல்லி நாங்கள் வீட்டுக்குள் சென்றோம். வீட்டுக்குப் போனவுடன் அரை மணி நேரத்தில் கரண்ட் வந்தது. நான் ஹாலிவுட் படுத்து தூங்கிவிட்டேன். அன்றைய காலை அண்ணி டீயுடன் என்னை எழுப்பி, வா கொழுந்தனாரே, நம்ம கிணற்றை பஜனைக்கு தயார் பண்ணலாம் என்றார். நாங்கள் கிணற்றுக்குப் போய் இருவரும் சேர்ந்து களிமண், குச்சிகள், இறங்கிய இலைகளையெல்லாம் அள்ளி சுத்தம் செய்தோம். அண்ணி கிணற்றில் பூஜை குப்பையை தூக்கி எடுத்து, இது நம்ம குலதெய்வம் இருக்கிற இடம் மாதிரி, பாசம் கொண்டு பண்றோம்னா அது நமக்கே வரப்போகுது என்றார். அந்த நேரத்தில் ஒரே முறை காற்றோடு கிணற்றிலிருந்து சிறு ஓசை வந்தது. தண்ணீர் கீழே துளிர்த்தது போல. தண்ணீர் வருதுப்பா என்று அண்ணி மகிழ்ச்சியோடு கூச்சலிட்டார். அந்த சந்தோஷம் நம் இருவருக்கும் ஒரு புனித அனுபவமாயிருந்தது. பிறகு வீட்டுக்குள் வந்தோம். அம்மா, அப்பா ஊரிலிருந்து திரும்பி வந்தார்கள். அம்மா என்னை கட்டி அணைத்துப் பின், அண்ணியோட நல்ல பாசம் உனக்கு நல்ல மரியாதையை தரும் என்றார். அந்த இரவு நாங்கள் வீட்டில் ஒரு சிறிய பஜனை செய்தோம். கிணற்றிலிருந்து எடுத்த சுத்தமான தண்ணீரை கொண்டு தீபம் ஏற்றி நந்தி மீது பூ வைத்தோம். அண்ணி மனம் கனிந்த பாடலை ஒலிக்க நான் தாளமிட்டேன்.